srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்க பார்க்கக்கூடிய பதிவு அஷ்டமி சப்பர திருவிழா. இதோட இன்னொரு பேர் வந்து உலக மக்களுக்கெல்லாம் உணவளிக்கும் திருவிழா. இந்த திருவிழா பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சவர் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்க இருகாலம் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் ஓது ஒரு முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நம்மளுடைய மதுரை பதியை பொறுத்த வரைக்கும் வருஷத்துல 365 நாள் திருவிழாக்கள் நிறைந்த மாதம் தான் மதுரையம்பதி. வருஷம் முழுக்க திருவிழா இருக்கும். இந்த திருவிழா வந்து ஒரு சில திருவிழாக்கள் கோவிலுக்குள்ளேயே நடக்கும். ஒரு சில திருவிழாக்கள் அம்பாள் வந்து ஆடி வீதிகளை மட்டும் வலம் வருவாங்க. ஒரு சில திருவிழாக்கள் அம்பாள் வந்து சித்திரை வீதிகளை வலம் வருவாங்க. வருஷத்துல ஒரு நாள் இந்த திருவிழா அஷ்டமி சப்பரம் என்று அழைக்கக்கூடிய இந்த திருவிழாவில் மட்டும் சுவாமியும் அம்பாளும் இரண்டு தேர்கள்ல வெளி வீதிகள்ல வலம் வருவாங்க. கோவிலிருந்து வெளி வீதிகள், அதாவது கீழே வெளி வீதி, மேலே வெளி வீதி என்று அழைக்கக்கூடிய வெளி வீதிகளை சுவாமியும் அம்பாளும் வலம் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான திருவிழா இந்த வந்து அஷ்டமி சப்பரம். இதோட இன்னொரு பேர் வந்து உலக மக்களுக்கெல்லாம் படியளக்கும் திருவிழா. இது எப்படி படியளக்கும் திருவிழான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை சுவாமியும் அம்பாளும் கைலாயத்துல இருக்கும்போது பார்வதி வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சம்படத்துல வந்து ஒரு சின்ன எறும்பை பிடிச்சி உள்ள போட்டு மூடி வச்சு அவங்களுடைய முந்தி செல்ல மறைச்சிக்கிறாங்க. சுவாமி வந்து அப்ப எல்லாருக்கும் படியளக்கிறதுக்காக எல்லா மக்களுக்கும் போய் உணவெல்லாம் அழிச்சிட்டு சுவாமி வந்துடுறாரு. வந்தவுடனே சுவாமியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கேட்கறாங்க, என்ன சுவாமி உங்களுடைய கடமைகள் செஞ்சிட்டீங்களா, எல்லா மக்களுக்கும் நீங்க படியளந்தாச்சா அப்படின்னு சுவாமியை பார்த்து கேட்கும்போது சுவாமி சொல்லுவான், ஆம் தேவி, எறும்பு உட்பட 8000 உயிர்களுக்கும் நாம் படியளந்து விட்டோம் அப்படின்னு சுவாமி சொல்லுவாரு. மறுபடியும் அம்பாள் கேட்கறாங்க, என்ன சுவாமி எல்லாருக்கும் படியளந்துட்டீங்களா நீங்க அப்படின்னு கேட்கறாங்க. திரும்பவும் சுவாமி, ஆம் தேவி, எறும்பு உட்பட 8000 உயிர்களுக்கும் யாம் படியளந்து விட்டோம் தேவி அப்படின்னு சொல்லும்போது அம்பாள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, இல்ல சுவாமி, உங்கள் படைப்பில் ஓர் உயிர்க்கு நீங்கள் படியளக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை தேவி, யாம் எறும்பு உட்பட 8000 உயிர்களுக்கும் படியளந்து விட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா சுவாமி, இருங்க, அதை நான் சாட்சியோட நிரூபிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது, நீங்க முதல்ல நிரூபிங்க தேவின்னு சொல்லி சுவாமி சொல்றாரு. அப்போ அம்பாள் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய முந்தி செல்ல மூடி வச்ச அந்த சம்படத்தை எடுத்து சம்படத்தை திறந்து பாக்குறாங்க. அந்த சம்படத்துல இருக்கக்கூடிய எறும்பு கூட தன்னுடைய வாயில சின்னதா ஒரு அரிசியை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே தேவிக்கு பயங்கர அதிர்ச்சி. சுவாமியோடைய சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, நான் தான் சொன்னேனே தேவி, எறும்பு உட்பட 8000 உயிர்களுக்கும் யாம் படியளந்து விட்டோம் அப்படின்னு சொன்னேன். எறும்புக்கும் நான் படி அளந்துட்டேன் தேவி, என் கடமையிலிருந்து ஒரு நாளும் தவற மாட்டேன்னு சுவாமி சொல்றாரு. தேவிக்கு பயங்கர சந்தோஷம். ரொம்ப நன்றி சுவாமி, நான் தெரியாம உங்களை சோதிச்சு பார்த்தேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாங்க. அந்த திருநாள் தான் மார்கழி அஷ்டமி சப்பர திருநாள். அது வந்து மார்கழி மாதம் அஷ்டமி தினத்தில் நடந்ததுதான். இது என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த திங்கட்கிழமை 23ஆம் தேதி வருது. இன்னைக்கு என்ன நிகழ்வு நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாமியும் அம்பாளும் காலைல 5 மணிக்கு கோவிலை விட்டு வெளியில வருவாங்க. கோவிலை விட்டு வெளியே வரவங்க சித்திரை வீதியை வலம் வருவாங்க. சித்திரை வீதியை வலம் வந்துட்டு அப்படியே நேரா அம்பாள் வந்து அம்மன் வந்து வெளியே வந்து தேர்முட்டி வழியாக வெளி வீதிகள்ல வலம் வருவாங்க. இதான் வந்து அஷ்டமி சப்பர திருவிழா. இந்த வெளி வீதிகளை சுவாமியும் அம்பாளும் வலம் வரும்போது அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் சுவாமிக்கும் அம்பாள் சப்பரத்துல 2 சப்பரத்துல வருவாங்க. ஒவ்வொரு சப்பரத்துலயும் வந்து அர்ச்சகர்கள் இருப்பாங்க. அந்த அர்ச்சகர்கள் வந்து நிறைய அரிசிகளை வந்து உலக மக்களுக்கு தானமாக வழங்கிட்டே வருவாங்க. இதான் வந்து படியளக்கும் திருவிழா. இந்த திருவிழாவோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, அம்பாள் ரதத்தை பெண்கள் மட்டுமே இழுத்துட்டு வருவாங்க. அதான் இந்த திருவிழாவோட மிகப்பெரிய சிறப்பு. மற்ற எல்லா நாளும் எல்லாருமே சேர்ந்து எல்லா ரதத்தையும் இழுப்போம். ஆனா இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவில மட்டும் சுவாமி ரதத்தை ஆண்களும் அம்பாள் ரதத்தை பெண்களும் இழுத்துட்டு வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திருவிழாவில மட்டும்தான் சுவாமி அம்பாளும் வெளி வீதிகள்ல வலம் வருவாங்க. வெளி வீதிகள் 4 வெளி வீதிகளையும் வலம் வந்து கோயிலுக்குள்ள போவாங்க. அதான் அந்த திருவிழாவோட சிறப்பு அம்சம். நம்ம இந்த திருவிழாவில என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, நம்மளால முடிஞ்ச அன்னதானம் கொடுக்கலாம். நமக்கே சுவாமி தான் படியளக்கார், நம்ம 4 பேருக்கு கொடுக்கலக்கு சுவாமி நம்மளை வச்சிருக்காரு இல்லையா, அதற்கு நன்றி சொல்லிட்டு இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவில வந்து நம்மளால முடிஞ்ச அன்னதானங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இல்ல கோவில்கள்ல அரிசி வாங்கி கொடுக்கலாம். இப்ப மீனாட்சி அம்மன் அரிசி வாங்கி கொடுத்தா அந்த அரிசியை வந்து சுவாமி வந்து வலம் வரும்போது சுவாமி கிட்ட அப்படியே அர்ச்சகர்கள் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டே வருவாங்க. இதான் அந்த அஷ்டமி திருவிழாவோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த திருவிழா வந்து அடுத்த வாரம் 23ஆம் திங்கட்கிழமை காலையில் நடக்குது. சுவாமி 5 மணிக்கு கோவிலை விட்டு வெளியே வருவார். எல்லா விதிகளையும் வலம் முடிச்சு எல்லா மக்களுக்கும் அனுகிரகம் செஞ்சுட்டு திரும்ப சுவாமி கோயிலுக்குள்ள போறதுக்கு காலையில 9:30 மணி 10 மணி ஆயிடும். 10 மணி வரைக்கும் கோவில் நடை அடைச்சிருக்கும். கோவில் நடை திறக்க மாட்டாங்க. சுவாமியில இருந்தா கோவில் நடை அடைச்சிடுவாங்க. அந்த நடை அடைச்சதுக்கு அப்புறம் 10 மணிக்கு சுவாமி கோயிலுக்குள்ள உள்ள போக நடை திறப்பாங்க. நம்ம சுவாமியை வெளியவே பார்க்கலாம். யாரெல்லாம் கோவிலுக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டாங்களோ அவங்க எல்லாரும் தேடி சுவாமியே வருவார். அதான் அந்த ஊர்வலத்தோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த அஷ்டமி சப்பர திருவிழால சுவாமி தரிசனம் பண்ணி அவர் அளக்கக்கூடிய படியில நாமளும் சில வாங்கி நாம் என்னைக்கும் உணவு பஞ்சம் இல்லாமல் அன்ன தரித்திரம் இல்லாமல் நம்ம வாழ்க்கை வளமாக வாழலாம். நம்மளோட Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel, Instagram page, அதுக்கப்புறம் முகநூல் பக்கங்களை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ற நண்பர்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ற நண்பர்களுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க உள்ளூராக இருந்தாலும் சரி வெளியூராக இருந்தாலும் சரி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர், அது கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களை நான் உங்ககிட்ட பேசிட்டு உங்களுக்கு நாங்கள் கிஃப்ட் வந்து கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், கொடுப்போம். வாங்கிக்கோங்க. எல்லாருமே எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவோடு நம்மளுடைய ஸ்ரீ meenakshimaindhan யூடியூப் சேனல் வளரட்டும். நன்றி, வணக்கம். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனது விலங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.